அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம்.
இந்த ஊர் பேர் என்ன?
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோண்டா, கூத்தானூர் அடுத்த தெங்கனூர் தர்கா. இவங்க யார் என்றால் நாகூர் எஜமானுடைய 404 சீடர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த தர்கா வந்து ரொம்ப கிராமத்தானவங்க. இங்கே வந்தால் கல்யாண தடங்கள், பேய் பிசாசு, பில்லி சூரியன், கந்திஷ்டி, ஓமொழிப்பு எல்லாம் வந்து நீங்குது என்று சொல்லப்படுகிறது. இவங்க ரொம்ப கிராமத்தானவங்க. இந்த தர்காவுக்கு வந்து உங்களுடைய துவா பரக்கத்தை வாங்கிட்டு போங்க. பல மக்களை வந்துட்டு போகிறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அனைத்து மக்களும் இங்கே வந்துட்டு போகிறாங்க. இவங்களோட துவா பரக்கத்தை வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே அடங்கிக்கிறவங்க 4 பேர் அடங்கிக்கிறாங்க. இங்கே வந்து விசேஷ நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ராவு வந்து இங்கே விசேஷமான நாள். வரக்கூடிய மக்கள் வந்து இங்கே வர்றாங்க, நைட்டு தங்கிட்டு போவாங்க. ஜாதி மதம் கடந்து அனைத்து மக்களும் இங்கே வராங்க. இந்த தர்காவுக்கு வந்தீங்கன்னா பல கஷ்டங்கள், பல நோய்கள் எல்லாம் தீருதுன்னு சொல்லப்படுகிறது. பல கிராமத்தனங்க நடக்குது இங்கே உள்ள கிராமத்து. அஸ்ஸலாமு அலைக்கும். திருவாரூர் மாவட்டம் கூத்தானூர் அடுத்த தெங்கனூர் தர்காவுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இவங்க யார் என்றால் நாகூர் எஜமானுடைய 404 சீடர்கள் என்று இங்கே 4 பேர் அடக்கமாக இருக்காங்க. இவங்களுடைய கிராமத்து என்ன என்றால் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இரவு அனைத்து மக்களும் இங்கே வந்து தங்கிட்டு போகிறாங்க. பேய் பிடிச்சவங்க, பேய் பிசாசு, செய்வன கோளாறு, பல பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களை, கல்யாண தடங்கள், பல பல இதங்களை தீர்த்து வைக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. ரொம்ப கிராமத்தான அவங்க இந்த தர்கா. வரக்கூடிய மக்கள் இங்கே வந்து தங்கிட்டு போய் அவங்க கோரிக்கையை சொல்லிட்டு போகிறாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அருமையாக கிராமம், நடுவில் இந்த தர்கா அமைந்துள்ளது. இந்த தர்காவுக்கு வரக்கூடிய ரூட் எப்படி என்றால் மன்னார்குடி, கூத்தானூர் அடுத்த மன்னார்குடி ரோட்டில் போகும்போது அந்த லெஃப்ட் சைடில் இந்த தர்கா இது அமைந்துள்ளது. இந்த தர்கா ரவுலா ஷரீஃப் இதுதான். இங்கே உள்ள பாவா இவங்க தான். இவங்கள்ட்ட ஃபாத்தியா சீலானி கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபாத்தியா ஓதி இங்கே உள்ள தபருக்கு நாட்ஸாலாம் கொடுப்பாங்க. அவங்களோட மேலே சில சந்தனம் பூசுனதையும் கொடுப்பாங்க. ரொம்ப அமைதியான தர்கா அந்த தர்கா. இந்த தர்கா உள்ள வந்தாவே மன அமைதி, மனசுக்கு ராகத்தாக கிடைக்கிறது. பல வேண்டுதலை நிறைவேற்றி போயிருக்காங்க இந்த பாபா. இங்கே வந்தீங்க துவா பண்ணிட்டு போங்க. இன்னொரு அவுலியா சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவுங்கள். அதிக லைக் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.